அனைவருக்கும் வணக்கம். 11-01-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி, ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 4:30 5:30, ராகுகாலம் 10:30 12, குளிகை 7:30 9, யமகண்டம் 3 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று மாலை 5:27 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:14 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரம். mesham. mesham ராசி நேயர்கள் நற்குணம் உள்ளவர்களின் கூடுதல் அன்பு ஆசியும் கிடைக்கும் நாளாக இன்று இருக்கும். மனதில் உற்சாகமுடன் பணிபுரிவீர்கள். தொழிலில் உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். பண பரிவர்த்தனை திருப்திகரமாகவே இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பாராட்டும் வெகுமதியும் வந்து சேரும். இன்று பல விதத்திலும் பண வரத்து கூடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியமும் வருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கிச் செல்வது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி உற்சாகமுடன் பணிபுரிவீர்கள். பரணி வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை முன்னேற்றம் ஏற்படும் நாளாக இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் அவசர பணி உருவாகி சிரமத்தை கொடுக்கலாம். தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூலத்தை பாதுகாக்கவும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஒவ்வாத உணவுகளை உண்ண வேண்டாம். தாயின் ஆறுதல் வார்த்தை நம்பிக்கை கொடுக்கும். இன்று உங்களுடன் பழகுபவர்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். மிருகசிரிஷம் முக்கிய நபர்களை சந்திக்கும் நாளாக இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் சிலரது குளறுபடியான ஆலோசனை மனதிற்கு சங்கடத்தை உருவாக்கும். சொந்த பணிகளில் கவனம் கொள்வது நல்லது. தொழிலில் உற்பத்தி விற்பனை சுமாராகவே இருக்கும். கொஞ்சம் கடன் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தில் சுப காரியங்கள் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்குங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏதேனும் மன வருத்தங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வரலாம். ஆகையால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகளை அவரது போக்கில் விட்டு பிடிப்பது மிகவும் நல்லது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம், பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. திருவாதிரை, சொந்த பணியில் கவனம் கொள்வது நல்லது. புனர்பூசம், இன்று ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் புதியவர்களின் நட்பு கிடைக்கும் நாளாக இன்று இருக்கும். இளமை கால இனிய நிகழ்வுகளை பேசி மகிழ்வீர்கள். நேர்த்தியுடன் பணிபுரிந்து தொழிலில் வளர்ச்சி இலக்கை அடைவீர்கள். உபரி பணவரவு கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் விரும்பும் பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவது மற்றும் புதுப்பிப்பது போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லதுங்க. பூசம், மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆயில்யம், தொழில் வளர்ச்சி பெறும் நாளாகவே இன்று இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று எதிர்கால நலனில் அக்கறை வளரும். தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்களை பின்பற்றுவீர்கள். பண பரிவர்த்தனை முன்னேற்றம் பெறுங்க. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகளும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் தேவைகளை அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவார்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்குங்க. பூரம், மனதில் திருப்தி உண்டாகும். உத்திரம், பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இன்று இருக்கும். kanni. kanni ராசி நேயர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழிலில் உள்ள அனுகூலத்தை பாதுகாக்க கூடுதலாக பணிபுரிவது அவசியம். பிறருக்காக பண பொறுப்பை ஏற்க வேண்டாங்க. வாகனத்தில் மிதவேகத்தை பின்பற்றவும். இன்று தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாகவே நடந்து முடியும். பண வரத்தும் திருப்தியை கொடுக்கும். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண்கள் பெற முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், சுபமான நாளாகவே இன்று இருக்குங்க. அஸ்தம், தொழிலில் அனுகூலத்தை பாதுகாப்பது நல்லது. சித்திரை, இன்னல்கள் தீரும் நாளாகவே இன்று இருக்கும்.
துலாம் ராசி நேயர்கள் இன்று வாழ்வில் கூடுதல் பலம் பெற புதிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஆர்வமுடன் பயன்படுத்தி நன்மையை பெறுவீர்கள். தொழிலில் திட்டமிட்ட உற்பத்தி விற்பனை இலக்குகள் பூர்த்தியாகும். லாப விகிதம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். இன்று தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கொஞ்சம் கடினம்தான். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் அனுப்பும் போது கவனமாக செய்யுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை என்ற சிந்தனைகள் மேலோங்கும் நாளாக இருக்கும். சுவாதி வளம் பெறும் நாளாகவே இன்று இருக்குங்க. விசாகம் புதிய வாய்ப்புகள் உருவாகும் நாளாக இருக்கும். viruchigam ராசி நேயர்கள் இன்று திறமையை வளர்த்துக் கொள்வீர்கள். கடினம் என ஒதுக்கி வைத்த பணியை புதிய முயற்சியால் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபார அபிவிருத்தியில் புதிய சாதனைகள் உருவாகும். தாராள பணவரவும் கிடைக்கும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். இன்று தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். கல்விக்கான செலவுகள் கூடுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று வெற்றி பெறும் நாளாகவே இருக்குங்க. அனுஷம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கேட்டை கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கும். thanushu ராசி நேயர்கள் இன்று சிந்தனை செயலில் புதிய மாற்றங்களை பின்பற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழிலில் உற்பத்தி விற்பனை திருப்திகரமாகவே இருக்கும். சேமிக்கும் அளவில் பண வரவும் கிடைக்கும். மனைவியின் பாசம் நிறைந்த அன்பில் மனம் மகிழ்வீர்கள். இன்று எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுங்க. அடுத்தவர்களிடம் பழகுவதில் கவனம் தேவை. பணவரத்து தாமதப்படும். மாணவர்களுக்கு எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதற விடாமல் படிப்பது அவசியம். விளையாடும் போது கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் சிந்தனை செய்யும் நாளாகவே இன்று இருக்குங்க. பூராடம் எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். உத்திராடம் அனுகூலமான சூழல் ஏற்படும் நாளாக இன்று இருக்கும். magaram ராசி நேயர்கள் பகைமையை குணம் உள்ளவர்கள் அவமதித்து பேசக்கூடிய நாளாகவே இன்று இருக்குங்க. பெருந்தன்மை குணத்துடன் அவர்களிடம் இருந்து விலகிச் செல்வீர்கள்.
தொழிலில் உற்பத்தி விற்பனை சராசரி அளவிலே இருக்கும். செலவில் சிக்கனத்தை பின்பற்றுவது நல்லது. இன்று எதிலும் லாபமான நிலையே காணப்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பண வரத்து அதிகரிக்கும். துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். எதிலும் தயக்கமோ பயமோ இருக்காதுங்க. தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. அவருக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் என்று ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. திருவோணம் துணிச்சலாக ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம் பாராட்டுக்கள் பெறும் நாளாகவே இன்று இருக்கும். kumbam ராசி நேயர்கள் இன்று பேச்சில் செயலில் நிதானத்தை பின்பற்றுவது அவசியம். தொழில் உற்பத்தி விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதிகம் பயன் தராத பொருட்களை விலைக்கு வாங்க வேண்டாங்க. பிள்ளைகளின் நற்செயல் மனதை மகிழ்விக்கும். இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மதிப்பு உயரும். நண்பர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று ஒற்றுமை புலப்படும் நாளாகவே இருக்கும். சதயம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. போராட்டாத்தி மேன்மையான சூழல் அமையும். மீனம் ராசி நேயர்கள் இன்று சிலரின் விமர்சனத்தால் வருத்தம் அடைவீர்கள். லட்சியங்களை உணர்ந்து செயல்படுவது அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் அளவான மூலதனமே போதுமானது. பண பரிவர்த்தனையில் பாதுகாப்பு வேண்டும். நேரத்திற்கு உணவு உண்பதால் ஆரோக்கியம் சீராகும். இசை பாடலை ரசிப்பதால் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. இன்று சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபமும் கூடும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரிலே கிடைக்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. உத்திரட்டாதி தனவரவு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ரேவதி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே என்று அமையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.